maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இன்றைய செய்திச் சுருக்கங்களுடன். பம்பலப்பிட்டி கடற்கரை வீதியில் நேற்று அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் ஏற்பட்ட பாரிய சாலை விபத்தில் ஐந்து பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வீதியின் ஓரத்தில் நிறுத்தியிருந்த இரண்டு மோட்டார் வாகனங்கள் மீது வெள்ளவத்தை திசையிலிருந்து கொழும்பு நோக்கி அதிவேகமாக வந்த லொரியொன்று மோதியதில் குறித்த விபத்து ஏற்பட்டதாக பம்பலப்பிட்டி போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் மோட்டார் வாகனங்களுடன் மோதிய பின்னர் அந்த லொரி ரயில் வீதியை நோக்கி சென்று இறுதியாக ரயில் தண்டவாளத்தில் நின்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து தொடர்பாக பம்பலப்பிட்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாண சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த விளக்கமறியல் கைதியை தாம் தாக்கவில்லை எனவும் அவர் சிறைச்சாலையில் நிலத்தில் விழுந்து காயங்களுக்குள்ளானார் எனவும் யாழ் சிறைச்சாலை நிர்வாகம் விளக்கமளித்துள்ளது. நீதிமன்ற வழக்கு விசாரணைக்கு சமூகமளிக்க தவறிய புதுக்குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவனை கடந்த ஆறாம் திகதி புதுக்குடியிருப்பு போலீசார் கைது செய்து மறுநாள் ஏழாம் திகதி முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்திய வேளை பதினோரு நாட்களுக்கு இளைஞனை விளக்கமறியலில் வைக்குமாறு மன்று உத்தரவிட்டிருந்தது. அதனை அடுத்து யாழ்ப்பாண சிறைச்சாலையில் இளைஞன் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் மறுநாள் ஏழாம் திகதி இரவு இளைஞனின் தலையில் காயங்களுடன் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு ஒன்றரை நாள் சிகிச்சையின் பின்னர் வைத்தியசாலையிலிருந்து சிறைச்சாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட நிலையில் இரண்டு நாட்களின் பின்னர் சுயநினைவற்ற நிலையில் மீண்டும் பதினோராம் திகதி யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டார். கடந்த பதினோராம் திகதி முதல் சுமார் இருபத்தாறு நாட்களுக்கு மேல் இளைஞனுக்கு நினைவு திரும்பாத நிலையில் சிகிச்சை தற்போது அளிக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் சிகிச்சை பெற்று வரும் இளைஞனின் சகோதரி நேற்றைய தினம் யாழ் ஊடக மையத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது தனது அண்ணாவை கடந்த மாதம் எட்டாம் திகதி வைத்தியசாலையில் பார்த்தபோது அடிச்சு போட்டாங்க என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேற்கொண்டு கேட்க சிறைச்சாலை உத்தியோகஸ்தர் விடவில்லை. அதன் பின்னர் அண்ணா சுய நினைவு இல்லாத நிலையில் அண்ணாவிற்கு உண்மையில் என்ன நடந்தது என்பது தொடர்பிலான உண்மை வெளிப்படுத்தப்பட வேண்டும் என கோரியிருந்தார். அந்த நிலையிலேயே விளக்கமறியல் கைதி மீது யாரும் தாக்கவில்லை, நடத்தவில்லை என அவர் சிறைச்சாலையில் விழுந்தே காயங்களுக்குள்ளானார் என சிறைச்சாலை நிர்வாகம் அறிவித்துள்ளது. அதேவேளை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் இளைஞனின் குடும்பத்தினர் மனித உரிமை ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய காரியாலயத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். முறைப்பாட்டின் பிரகாரம் மனித உரிமை ஆணைக்குழுவும் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
பலாங்கொடை பெலிகல் ஓயா பகுதியில் தண்ணீர் போத்தலை அதிக விலைக்கு விற்பனை செய்ய கடை உரிமையாளருக்கு பத்து லட்சம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. நேற்று முன்தினம் நுகர்வோர் அதிகார சபை அதிகாரிகளால் பலாங்கொடை பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது கடை உரிமையாளர் நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்ய வேண்டிய தண்ணீர் போத்தலை நானூறு ரூபாய்க்கு விற்பனை செய்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நுகர்வோர் அதிகார சபை அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் நேற்றைய தினம் குறித்த நபர் பலாங்கொடை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே பத்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் பெய்து வரும் கனமழை காரணமாக ஏழு மாவட்டங்களுக்கு கடுமையான மின்னல் தாக்க அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி மேல் மற்றும் சப்ரகமுக மாகாணங்கள் மற்றும் காலி மாத்தறை மாவட்டங்களில் சில இடங்களில் கடுமையான மின்னல் தாக்கங்களுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இந்த எச்சரிக்கை சனிக்கிழமை இரவு பதினோரு மணி வரை செல்லுபடியாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனை கருத்தில் கொண்டு பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். மின்னல் மற்றும் இடி ஏற்படும் சந்தர்ப்பங்களில் திறந்த வெளியிலோ அல்லது மரங்களுக்கு அடியிலேயோ நிற்க வேண்டாம் எனவும் பாதுகாப்பான கட்டிடம் அல்லது வாகனத்திற்குள் இருக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. நாடு முழுவதும் வடகிழக்கு பருவமழை படிப்படியாக வலுப்பெற்று வருகின்றது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட பேரிடர் சூழ்நிலையால் இடம்பெயர்ந்த ஒரு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழு பேருக்கு நிவாரணப் பணிகள் தொடர்ந்தும் நடைபெற்று வருவதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. நாற்பத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி பதினைந்து குடும்பங்களை கொண்ட இந்த குழு தற்போது ஆயிரத்தி இருநூற்றி பதினொன்று தங்குமிடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் நுவரெலியா மாவட்டத்தின் வலப்பனை, மதுரட்ட மற்றும் கொத்மலை பகுதிகளில் உள்ள பல கிராமங்களுக்கு இதுவரை நிவாரண உதவி வழங்க முடியவில்லை என்று மாவட்ட செயலகம் தெரிவித்துள்ளது. அந்த பகுதிகளில் உள்ள மக்களுக்கு விமானம் மற்றும் கால்நடையாக நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக நுவரெலியா மாவட்ட செயலாளர் துசாரி தென்னகோன் தெரிவித்தார். சம்பந்தப்பட்ட பகுதிகளில் நிலச்சரிவு அபாயங்கள் கண்காணிக்கப்பட்டு தேசிய கட்டிட ஆராய்ச்சி அமைப்பிடமிருந்து அறிக்கை பெறப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வீடுகளை சுத்தம் செய்து பழைய நிலைக்கு கொண்டு வருவதற்காக இருபத்தையாயிரம் ரூபாய் மற்றும் இழப்பீடு வழங்குவதற்கு தேவையான விண்ணப்ப படிவத்தை தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையம் வெளியிட்டுள்ளது. இதேவேளை பாதுகாப்பு அமைச்சு மற்றும் தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையம் ஆகியன இணைந்து நாட்டிலுள்ள மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பிரதேச செயலாளர்களுக்கு பேரிடரில் பாதிக்கப்பட்ட வீடுகளை மீள்கட்டமைக்க இருபத்தைந்தாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்குவது தொடர்பான வழிகாட்டல் ஒன்றையும் வெளியிட்டுள்ளது.
டித்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்காக வெள்ளத்தில் சிக்கிய வீடு அல்லது சொத்துக்களை சுத்தம் செய்வதற்காக வழங்கப்படும் உதவித்தொகையை பத்தாயிரம் ரூபாவிலிருந்து இருபத்தையாயிரம் ரூபாவாக அதிகரிக்க நிதியமைச்சு கடந்த இரண்டாம் தேதி தீர்மானம் ஒன்றை மேற்கொண்டுள்ளது. நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பணிப்புரைக்கு அமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சாவகச்சேரி வைத்தியசாலை பிரச்சினையை வைத்து அரசியல் செய்து நாடாளுமன்றம் வந்தவர் இன்று வரை அந்த மக்களுக்கு எந்தவிதமான உதவியும் செய்யவில்லை என தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். அண்மையில் இடம்பெற்ற அனர்த்தத்தால் யாழ்ப்பாணத்துக்கு பாதிப்பில்லை என்று குறிப்பிட்டு அந்த மக்களையே தூற்றித் திரிகிறார் எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் அண்மையில் ஏற்பட்ட நிலச்சரிவுகள் மற்றும் வெள்ளத்தை தொடர்ந்து அவசர மீட்பு முயற்சிகளின் ஒரு பகுதியாக ஐக்கிய அரபு ராச்சியத்தின் தேடல் மற்றும் மீட்புக் குழு தனது மனிதாபிமான பணிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றது. இந்த நிலையில் கண்டியில் மேற்கொள்ளப்பட்ட மீட்பு பணியில் பத்து உடல்களை அவர்கள் மீட்டுள்ளனர். இதன்படி இன்று கண்டி மாவட்டம் அக்குரணை பகுதியிலுள்ள ராம்புகேல விலனகம பகுதிகளுக்கு குறித்த குழு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இது மிகவும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஒன்றாக கருதப்படுகின்றது. இந்த இடத்தில் மலையுச்சியில் அமைந்துள்ள வீடுகள் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டதோடு பதினாறுக்கும் மேற்பட்ட வீடுகள் இடிந்து மண்மேடுகளுடன் இழுத்துச் செல்லப்பட்டன. இந்த நிலையில் ஐக்கிய அரபு ராச்சியத்தின் குழு சிறப்பு உபகரணங்கள் மற்றும் கே ஒன்பது அலகுகளை பயன்படுத்தி அந்த பகுதியில் தேடும் நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளது. சவாலான நிலப்பரப்பு மற்றும் ஆபத்தான தன்மை இருந்த போதிலும் குழு குறித்த இடத்தை உன்னிப்பாக சுற்றி பார்த்து இன்றைய நடவடிக்கைகளின் போது இடிபாடுகளுக்கு அடியிலிருந்தும் பள்ளத்தாக்குகளிலிருந்தும் பத்து உடல்களை குழுவினர் மீட்டுள்ளனர். காணாமல் போனவர்களை கண்டுபிடிப்பதற்கான கள முயற்சிகளுடன் தொடர்புடைய இலங்கை அதிகாரிகளுடன் ஒருங்கிணைந்து குறித்த இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது. ஐக்கிய மக்கள் சக்தியின் வெலிகம தொகுதி அமைப்பாளரும் வெலிகம முன்னாள் நகர மேயருமான ரேஹான் ஜாயவிக்ர ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து விலக தீர்மானித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு அனுப்பி வைத்துள்ள பதவி விலகல் கடிதத்தில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தில் கட்சியின் தற்போதைய கொள்கைகள் குறித்து தான் திருப்தி அடையவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பதவி விலகுவது ஒரு சுயநல அரசியல் நடவடிக்கை அல்ல என்றும் ஜெயவிக்ரம சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் தாய்நாட்டிற்கு முன்னால் உள்ள குறுகிய நடுத்தர மற்றும் நீண்டகால சவால்களை வெற்றி கொள்வதற்காக தனிப்பட்ட நலன்களை புறந்தள்ளி எடுக்கப்பட்ட ஒரு தீர்மானம் என்றும் தனது கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுநூற்றி பதினொன்றாக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் அனர்த்தங்களால் இருநூற்றி பதிமூன்று பேர் காணாமல் போயுள்ளதாக அந்த நிலையம் நேற்று மதியம் வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. நிலவிய சீரற்ற வானிலையால் நாட்டின் இருபத்தைந்து மாவட்டங்களும் பாதிக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த அனர்த்தத்தினால் நாடளாவிய ரீதியில் அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஆறு குடும்பங்களைச் சேர்ந்து இருபது லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் முப்பத்தி மூவாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ரெண்டு குடும்பங்களைச் சேர்ந்து ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு பேர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. நாலாயிரத்தி முன்னூற்றி ஒன்பது வீடுகள் முழுமையாகவும் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தைந்து வீடுகள் பகுதியளவும் சேதமடைந்துள்ளதாக அந்த நிலையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் ஏற்பட்ட வெள்ளத்தால் ஆவணங்கள் இழந்த அல்லது சேதமடைந்த வாகன உரிமையாளர்களுக்கு உதவுவதற்காக மாவட்ட ரீதியாக நடமாடும் சேவைகள் நடாத்த உள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அறிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நிலைமை சீரானவுடன் டிசம்பர் நடுப்பகுதியில் இந்த திட்டம் தொடங்கும் என்று மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். மக்கள் இன்னும் மோசமான சூழ்நிலையில் உள்ளனர். அவர்களின் வீடுகள் மற்றும் வாகனங்கள் தண்ணீரில் மூழ்கியுள்ளன. மேலும் பலர் தங்கள் வாகனங்கள் தொடர்பான ஆவணங்களை மீட்டெடுக்கப்படாமல் அல்லது மீட்டெடுக்காமல் போகலாம். எனவே தேவையான தகவல்களை சேகரித்து மாற்று ஆவணங்களை வழங்க நாங்கள் நடமாடும் சேவைகளை தொடங்குவோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். சில வாகன உரிமையாளர்கள் தங்கள் வாகனங்களை கண்டுபிடிக்க கூட முடியவில்லை எனவும் இதுபோன்ற நிகழ்வுகள் அவர்களுக்கான விரிவான ஆதரவின் அவசியத்தை எடுத்து காட்டுகின்றன என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் நிலைமை சீரானவுடன் நாங்கள் திட்டத்தை தொடங்குவோம் என்று அமரசிங்க மேலும் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் மையத்தின் இன்றைய செய்திச் சுருக்கங்கள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.